வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடிப்படை சம்பளமாக 1700 ரூபாய் வேண்டும். கொழும்பில் வெடித்த மாபெரும் போராட்டம். சஜித் அணியிலிருந்து ரணில் பக்கம் தாவிய உறுப்பினர். சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ள JVP கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை இடையிலான சந்திப்பு. இலங்கையில் மருத்துவர்களுக்கு தொடரும் பற்றாக்குறை, நோயாளர்கள் அவதி. பாலித தெவர பெருமவிற்கு ரணில் மற்றும் மஹிந்த இறுதி அஞ்சலி. சிவன் ஆலயத்தின் சுற்றுப்புறத்தில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூடு யாழ் புங்குடுதீவில் பரபரப்பு. உணவு அருந்திய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட குடும்பஸ்தர் கிளிநொச்சியில் சம்பவம். கள்ளக்காதலால் நேர்ந்த கதி 35 வருடங்களின் பின் சிக்கிய மரண தண்டனை கைதி. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு வலியுறுத்தி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இன்று கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் சக்திவேல் தலைமையில் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதுடன் பெருமளவான தொழிலாளர்களும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஆதரவாளர்களும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளமாக 1700 ரூபாவை வழங்குமாறு அரசாங்க கம்பெனிகளிடம் கோரிக்கை விடுத்ததுடன் அமைச்சரவையிலும் இதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. என்றாலும் கம்பெனிகள் 1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்க முடியாதென தொடர்ச்சியாக கூறி வருவதுடன் அரசாங்கத்தின் தீர்மானத்தையும் ஏற்க மறுத்து வருகின்றன. இது தொடர்பில் தொழிலமைச்சு முதலாளிமார் சம்மேளனம் மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கும் இடையில் நடைபெற்ற பல சுற்று பேச்சுகளும் தோல்வியில் முடிந்தன. இதன் காரணமாகவே கம்பெனிகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் இன்று கொழும்பில் பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முன்னெடுத்துள்ளது. தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை புறக்கணிக்காதீர், சம்பள விடயத்தில் இழுத்தடிப்பு வேண்டாம், அராஜக கம்பெனிகளை தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை கொடு, இல்லாவிட்டால் தோட்டங்களை விட்டு வெளியேறு போன்ற பல்வேறு ஸ்லோகங்களை காட்சிப்படுத்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான அனுர, சஜித் போன்ற சிறு பிள்ளைகள் நாட்டை கட்டியெழுப்ப முடியாதவர்கள் என்பதால் அவர்கள் அனைவரும் ஜனாதிபதியின் பயணத்தில் இணைந்து கொள்ள வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்த பிட்டகொத்தவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே வஜிர அபேவர்தன மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஜனதா விமுக்தி பெரமுனவும் நாட்டின் ஆட்சிக்கு பங்களித்த கட்சி என்று தெரிவித்த வஜிர அபேவர்தன அந்த ஆட்சியின் போது பெற்ற கடனை ரணில் விக்ரமசிங்க தற்போது செலுத்தி வருவதாகவும் கூறினார். அவர் அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் உலக நாடுகளிடம் பெற்ற தவறான கடன்களை அவர்கள் செலுத்தி வருவதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் மேலும் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பெலியத்தை தேர்தல் தொகுதி அமைப்பாளர் அக்கட்சியிலிருந்து விலகி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொண்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. இவர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் அக்கட்சியின் அங்கத்துவத்தை நேற்று பெற்றுக் கொண்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சராக கடமையாற்றிய நந்தன அத்தபத்துவின் மகன் பிரவீன் ருவிந்த அத்தபத்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பெலியத்தை தேர்தல் தொகுதிக்கான அமைப்பாளராக செயற்பட்டு வந்திருந்தார். இந்நிலையிலேயே அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்திற்கு சென்று நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தனவிடம் கட்சியின் அங்கத்துவத்தை பெற்றுக் கொண்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் மக்கள் விடுதலை முன்னணியினர் கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையுடன் இணைவது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பாலித்த ரங்கே பண்டார மேலும் தெரிவித்துள்ளதாவது: நாட்டில் உள்ள மத தலைவர்கள் மீது மக்கள் அதிக நம்பிக்கை கொண்டுள்ளனர். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடே மக்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றனர். எனவே மக்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக மத தலைவர்கள் செயற்பட வேண்டும். மத தலைவர்கள் சரியாக செயற்படுவீர்களாக இருந்தால் நாடு சிறப்பாக இருக்கும். கடந்த 2019ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட முடிவு நாட்டில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. 2024ஆம் ஆண்டு ஒரு முடிவை எடுக்க வேண்டிய தேவை ஒன்று உள்ளது. அந்த முடிவை எடுக்க வேண்டிய நேரம் வரும் பொழுது அனாவசியமான பிரச்சனைகளை தவிர்த்து மக்களுக்கு மீண்டும் ஒரு பிரச்சனையை உருவாக்காமல் சரியான ஒரு முடிவை எடுக்க மத தலைவர்களான நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். அதே போன்று இவ்வளவு காலமும் அமைதியாக இருந்த ஜேவிபியினர் கொழும்பு பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையை சந்தித்திருப்பது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் நிலவும் உள்ளக பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தமது ஆணைக்குழுவுக்கு எவ்வித சட்ட ரீதியான அதிகாரமும் இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அக்கட்சியின் அரசியல் குழுவினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் ஆவணங்கள் தொடர்பில் அதன் உறுப்பினர்களால் நேற்று கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கட்சியின் புதிய நியமனங்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் ஆவணங்களை துமிந்த திசாநாயக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளித்ததை அடுத்து கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் துஷ்மந்த மித்ரபால புதிய நியமனங்கள் தொடர்பாக ஆணைக்குழுவில் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்துள்ளார். மயக்க மருந்து நிபுணர்கள் மற்றும் குழந்தை மருத்துவர்களின் பற்றாக்குறை இன்னும் இருப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சுகாதார செயலாளர் நிபுணர் வைத்தியர் பாலித மகிபால குறிப்பிட்டுள்ளார். மற்றும் ஒரு குழு வெளிநாட்டு பயிற்சிக்காக சென்றுள்ளதாகவும் வெளிநாட்டு உதவிக்கு சென்ற சில வைத்தியர்கள் தற்போது வரவுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். இதனால் ஹம்பாந்தோட்டை மற்றும் எம்பிலிபிட்டிய வைத்தியசாலைகளில் அண்மை காலமாக விசேட வைத்தியர்களின்மையால் நோயாளர்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். மறைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித்த தெவரபெருமவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். பாலித்த தெவரபெருமவின் பூதவுடல் வைக்கப்பட்டுள்ள அவரது இல்லத்திற்கு இன்று விஜயம் செய்து அவர் இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் மறைந்த பாலித்த தெவரபெருமவின் பூதவுடல் வைக்கப்பட்டுள்ள அவரது இல்லத்திற்கு விஜயம் செய்து இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். அங்கு கருத்து தெரிவித்த மஹிந்த ராஜபக்ஷ, பாலித்த தெவரபெரும தேசத்தின் குடிமக்களுக்காகவும் அவர்களுக்காகவும் நின்று உழைத்த ஒரு அரசியல்வாதி என தெரிவித்துள்ளார். தெவரபெரும உயிருடன் இருக்கும் போது தானே தயார் செய்த மயானத்தில் பூத உடல் அடக்கம் செய்யப்பட உள்ளதாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் விசாரிப்பதற்காக அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவர் வாக்குமூலம் வழங்க குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். இங்கு கருத்து தெரிவித்த அருட்தந்தை சிறில் காமினி, ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான சூழ்நிலைகள் எங்களுக்கு தெரியும் என்று எங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளதால் அது குறித்து உங்களிடம் விசாரிக்க உத்தேசித்துள்ளோம் என்று தெரிவித்திருந்தது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு அரச வைத்தியசாலை அருகிலுள்ள சதானந்த சிவன் ஆலயத்தின் சுற்றுப்புறத்தில் இன்றைய தினம் மனித எலும்புக்கூடொன்று மீட்கப்பட்டுள்ளது. ஆலயத்தின் புனர்நிர்மாண பணிகள் தற்போது இடம்பெற்று வரும் நிலையிலேயே மேற்படி மனித எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அப்பகுதி கிராம சேவகர் ஸ்ரீதரன் நிமாலுக்கு தகவல் வழங்கப்பட்டதோடு ஊர்காவற்றுறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். 1985இல் நெடுந்தீவு குமுதினி படகில் இலங்கை கடற்படையினரால் வெட்டிக் கொல்லப்பட்ட இருவரது சடலங்கள் இப்பகுதியிலேயே அடக்கம் செய்யப்பட்டதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் உரிய பகுப்பாய்வுகளுக்கு பின்னரே அதன் உண்மைத்தன்மை பற்றி உறுதியாக கூற முடியும் என சம்பந்தப்பட்ட தரப்புகளில் இருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. செம்மணியில் துடுப்பாட்ட மைதானம் அமைக்கப்படுமாயின் அயற்கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். செம்மணியில் சர்வதேச தரத்திலான துடுப்பாட்ட மைதானம் ஒன்று அமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையிலேயே ஐங்கரநேசன் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது: செம்மணி உப்பள பகுதி குடாநாட்டின் பிரதான கடல் நீரேரிகளில் ஒன்றான உப்பாற்று கடல் நீரேரியை அண்டிய தாழ்வான ஈரநிலமாகும். வெளிப்பார்வைக்கு முக்கியத்துவமற்ற வெட்ட வெளியாக தென்படும் இப்பகுதி சூழலியல் ரீதியாக இன்றியமையாத பங்களிப்புகளை வழங்கி வருகிறது. மாரியில் சுற்றையல் கிராமங்களில் இருந்து வரும் வெள்ள நீரை தேக்கி வைத்து நிலத்தடி நீர் மட்டத்தை பேணுவதோடு நிலமானது உவராவதையும் தடுக்கிறது. கூடவே மேலதிக நீரை குடாநாட்டின் இன்னும் ஒரு கடல் நீரேரியான யாழ்ப்பாண கடல் நீரேரி வழியாக கடலுக்குள் அனுப்புவதன் மூலம் குடியிருப்புகளையும் வயல் நிலங்களையும் வெள்ளத்தில் மூழ்காமல் பாதுகாக்கவும் செய்கிறது. அபிவிருத்தி முதலீட்டாளர்களின் வசதிகளையும் நலன்களையும் மாத்திரமே கருத்தில் கொள்வதாயின் அது நிலைபேறானதாக ஒருபோதும் அமையாது. அபிவிருத்தியில் சுற்றுச்சூழலினதும் அது சார்ந்த சமூகத்தினதும் நலன்கள் முன்னுரிமை பெறும் போதே அது நீடித்த நிலையான அபிவிருத்தியாக அமைய முடியும். அந்த வகையில் யாழ் நகரின் நுழைவாசல் என்பதற்காக மாத்திரமே செம்மணியில் துடுப்பாட்ட மைதானத்தை அமைப்பதற்கு முற்படுவது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. இதனை இதுவரையில் அபிவிருத்திகள் எதனையும் காணாத தீவகத்தின் பகுதிகளில் ஒன்றில் நிறுவுவதே சாலச் சிறந்தது எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொன்னாவெளி சீமேந்து தொழிற்சாலைக்கு பொருத்தமான நேரம் பார்த்து செல்ல வேண்டும், இப்பொழுது ராகு காலம் என்பதால் நான் செல்லவில்லை என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடும் வறட்சியான காலநிலை காணப்படுவதால் அதிக நீர் ஆவியாகின்றது. அதனை கட்டுப்படுத்தும் வகையில் சிறுதானிய செய்கை மேற்கொள்வது தொடர்பில் கவனம் செலுத்துகின்றோம். நெற்செய்கைக்கு அதிக நீர் தேவைப்படுகின்றது. இதனால் அதிகளவிலான நீர் ஆவியாகி வீணாகின்றது. அதனை தவிர்க்கும் வகையில் 1000 ஏக்கரில் சிறுதானிய செய்கையை மேற்கொள்வது தொடர்பில் முதற்கட்டமாக ஆராய்ந்திருந்தோம். அதற்கு சாதகமான சூழல் காணப்படுகின்றது. அதனை மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறுகின்றது. அது தவிர கிளிநொச்சி சேவை சந்தையின் குறைபாடுகள், பூநகரி பிரதேச சபையூடாக மணல் விற்பனை நிலையம் அமைப்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. கிடைக்கும் மணல் வளம் நியாயமில்லாமல் மக்களுக்கு அதிக விலைக்கு விற்கப்படுகின்றது. அதனை கட்டுப்படுத்தவே இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழகங்களில் பகிடிவதையை குறைப்பதற்காக வெசா காலத்தில் மைத்திரி மாதம் என்ற துணைப்பொருளில் பகிடிவதை எதிர்ப்பு வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பிப்பதற்கு உயர்கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதேவேளை பல்கலைக்கழகங்களில் பகிடிவதை சுமார் 85% குறைந்துள்ளதாக உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். பகிடிவதை தொடர்பான தண்டனைகள் அதிகரிப்பதன் மூலமும் விழிப்புணர்வை அதிகரிப்பதன் மூலமும் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பிரபல தென்னிந்திய இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இன்று நாட்டை வந்தடைந்துள்ளார். நாளை மற்றும் நாளை மறுதினம் கொழும்பில் இடம்பெறவுள்ள மாபெரும் இசை நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். முன்னதாக குறித்த இசை நிகழ்ச்சியானது கடந்த ஜனவரி மாதம் 27ஆம் மற்றும் 28ஆம் திகதிகளில் நடைபெறவிருந்த நிலையில் இளையராஜாவின் புதல்வியும் பின்னணி பாடகியுமான பவதாரணி உடல்நலக்குறைவால் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள சுற்றுலா பகுதிகளில் சிறப்பு சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு காலி முகத்திடல், புதுக்கடை, பேருவலை, பெந்தோட்டை, கிக்கடுவ, காலி, எல்ல ஆகிய பகுதிகளில் இரவு நேர சோதனைகள் நடத்தப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சோதனைகள் மற்றும் விசேட விசாரணை பிரிவின் பணிப்பாளர் சஞ்சய இரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் அண்மை காலமாக சுற்றுலா பயணிகள் அச்சுறுத்தப்படுதல் மற்றும் ஏமாற்றப்படும் சம்பவங்கள் அதிகளவில் இடம்பெற்று வருகின்றன. இதையடுத்து இந்த விசேட இரவு நேர சோதனைகள் நடத்தப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சோதனைகள் மற்றும் விசேட விசாரணை பிரிவின் பணிப்பாளர் சஞ்சய இரசிங்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள கிராம சேவையாளர் அலுவலக வளாகத்திலேயே சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதே பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய கனகரத்தினம் ரவிச்சந்திரன் என்ற 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபரின் சடலம் உணவருந்திய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இறந்தவரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ராமநாதபுரம் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் ராமநாதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இமதுவ பெகிரிகேன பிரதேசத்தில் உள்ள விகாரையொன்றின் அறையிலிருந்து 18,000 மில்லி லிட்டர் கோடா கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இமதுவ போலீசார் தெரிவித்தனர். இமதுவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் கடந்த 17ஆம் தேதி குறித்த விகாரையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 57 வயதுடைய தேரரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து சட்டவிரோத மதுபானத்தை தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இமதுவ போலீசார் மேலும் தெரிவித்தனர். நீதிமன்றில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு 35 வருடங்களாக தலைமறைவாக இருந்த நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் படுகொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். மின்சார சபையின் பொறியியலாளர் ஒருவரை கொடூரமாக கொன்று உடலை துண்டு துண்டாக வெட்டி மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 68 வயதுடையவர் எனவும் அவர் தனது தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்புச் சான்றிதழில் தனது அடையாளத்தை காண முடியாத வகையில் மாற்றியுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதான சந்தேக நபரின் மனைவியும் மறைந்திருந்த நிலையில் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளார். கள்ளக்காதல் காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.